ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அன்புள்ள டீம் விகாக்கு உண்மையுமே சொல்லணுன்னா, நான் ஏதோ செய்கிறேன்னு பண்ணேன்னா அவங்க அதுக்கு மேலே செஞ்சிட்டாங்க. ஸோ பயங்கரமான ஒரு மகிழ்ச்சி எனக்கும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரம் ஹார்ட் பெரிய thanks. எனக்குமே இன்ஸ்டாகிராமில் இது வரைக்கும் இல்லாத ஒரு பெரிய சப்போர்ட் ஒரே நாளில் கிடச்சிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நிறைய பேர் ஸ்டோரி ஷேர் பண்ணுறது, நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் டேக் பண்ணுறதுன்றது சீரியஸாக நான் ரொம்ப நாளாக ஸ்டோரி டேக் க்ளோஸ் பண்ணியே வச்சுருந்தேன். என்கிட்ட ஒருத்தங்க ரெக்வஸ்ட் பண்ணதுனால 2 நாளைக்கு முன்னாடி தான் ஆன் பண்ணேன். அந்தளவுக்கு உங்களோட அன்பில் உண்மையாகவே ஃப்ரம் ஹார்ட் வந்து பூரிச்சு போயிருக்கேன். இது வரைக்குமே நடக்கலை. நானும் நிறையா செலிப்ரிட்டிஸ் பண்ணியிருக்கேன், பட் இது வரைக்கும் நடக்கலை. ஏன்னா எல்லா டைமும் பார்த்திங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், விஜய் காவேரி அப்படின்னு பிரிஞ்சு எனக்கு ஒரு சப்போர்ட் வரும்போது நான் கேர்ள்ஸ் சைடு போயிடுவேன் மோஸ்ட்லி. இந்த தடவை தான் ஒரு பாய்ஸ் சைடு சப்போர்ட் அதிகமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி விகான்ட்டு வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ அதனால் ஒரு டோட்டலாக டீம் விகா கிட்டேருந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம். ரொம்ப நன்றி. நிறைய பேர் ஸ்டோரியில் என்னை ரொம்ப புகழ்ந்திருந்தீங்க. அதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லணும். என்னென்னா, ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டிலே அவங்க தான் படித்தா நம்பர் 1, அதே மாதிரி படித்து எக்ஸாம் எழுதி நம்பர் 1 பொசிஷன் வந்துடுறாங்க. நான் என்ன பண்ணுறேன், ஒரு எக்ஸாம் டைமில் ஒரு பேனா வாங்கி தரேன், புது பேனா. அந்த பேனானால் ஃபஸ்ட் இடம் வந்த மாதிரி நானும் இல்லை மற்றவங்களுக்கும் அது க்ரியேட் ஆகக்கூடாது. ஏன்னா அவங்கக்கிட்ட எக்கச்சக்கமான புது பேனா ஆல்ரெடி இருக்குது, எக்கச்சக்கமாக, அது கணக்குலேயே இல்லை, அது மாதிரி இருக்குது. அப்போ நான் கொடுக்குற ஒரு புது பேனானால அவங்க பெரிய ஃபேமஸோ, அதாவது நிறைய மார்க்கோ அப்படிங்கிறதுல, ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடியே மூளை இருக்குங்கிற மாதிரி நிறைய அவங்களுக்கு ஒரு க்ரியேட் பண்ணுறது, ஃபேன் பேஜஸ் இருக்க மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ டீம் விகா அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரம்மாண்டம். ஒரு ரீசெண்டாக ஒரு செலிப்ரிட்டி கிட்ட நான் பேசும்போது, நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் பயந்துட்டேன், இவங்க வந்து சீரியல்லேருந்து குவிட் ஆயிடுவாங்களோ என்னமோட்டு ஒரு நேரம் நான் கொஞ்சம் அழுதுட்டேன் அப்படின்னு சொன்னேன் அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது. அப்போ அவங்க எனக்கு சொன்ன விஷயம் என்னென்னா, நீ என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு தெரில, டீம் விகாங்கிறது ஒரு பெரிய ஃபேன் பேஸ், ரொம்ப சாதாரணம் கிடையாது, அப்படிலாம் தூக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்னு தெரியுமா அப்படின்னாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் நான் எப்படி அந்த ஒரு பாயிண்ட் ஒரு நிமிஷம் யோசித்தேன் அப்படின்லாம் நினச்சேன். அதனால் டீம் விகாங்கிறது ஏதோ நம்ம டெய்லியும் கொண்டாடிட்டு இருக்கனால அதனோட வேல்யூ தெரில, பட் பெரிய பிரம்மாண்டம். சேனலே வந்து இந்த ஸ்டார்ட் மியூசிக்கில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். அது மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டம். அது மாதிரி சில டைம்ஸ் வந்து ஒரு பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிடுவாங்க அந்த பேர், அவங்களுக்கே அது எதிர்பார்க்காத லெவலுக்கு போயிட்டுருக்கும். ஸோ அதுக்கு காரணம் யார் சொல்லவே முடியாது. ஏன்னா அன்பு தானே, அன்பை போய் எப்படி அளந்து சொல்ல முடியும், அதுதான். ஸோ அப்படி ஒரு விஷயத்தில் ஒரு பெரிய சாதனையாக புரிஞ்சிருக்காங்க. ஏன்னா நிறைய பேஜஸ் இணைஞ்சு ஒரு க்ரியேட் பண்ணி ஒரு லோகோ க்ரியேட் பண்ணி டீம் விகான்னு அவங்க ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு முறையும் அவங்க எல்லோரும் இணைஞ்சு செஞ்சு அப்படின்ட்டுருக்கு. இது கொஞ்சம் ஈஸி கிடையாது. 2016 எனக்கு இதுக்கான அனுபவம் இருக்குது. அதனால தான் நான் உங்களை பற்றி நான் பேசினது காரணம். ஏன்னா அப்போ நாங்கள் பிரியா பவானி சங்கரை வச்சு நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தோம். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க மூவி வந்து ஃபஸ்ட் மூவி வருதுன்னா பயங்கரமாக கட் அவுட்லாம் வச்சு எல்லாருமே இணைஞ்சு அவங்களோட பர்த்டேக்கெலாம் வந்து நிறைய ஆர்பெஞ்சுக்கெலாம் போய் செய்கிறது அப்படின்ட்டு இருக்கும். இணைஞ்சு செய்கிறது அப்படிங்கிறது இருக்கும். அது நிச்சயமாக டஃப். இணைஞ்சு செய்கிறது சிங்கிளாக கூட செஞ்சுட்டு போயிடலாம், இணைஞ்சு செய்கிறது ரொம்ப டஃப். ஆளாளுக்கு ஒரு கருத்து வரும், எல்லாத்தையும் படுத்தணும். ஒரு நாளைக்கு 100 பேர்த்துக்கிட்டையும் சேட் பண்ணணும். ஏன்னா 150 பேஜ் இருந்தால் அட்லீஸ்ட் ஒரு நிமிஷமாச்சும் ஹாய்னு எல்லாத்தையும் பேசுவீங்களே, அது மாதிரி பெரிய விஷயம் இருக்குது. அப்புறம் உங்களோட ஃபேன்ஸ்கிட்டையும் பேசணும், அதாவது சாரி ஃபாலோவர்ஸ், அது மாதிரி அவங்கக்கிட்டையும் பேசணும். அது மாதிரி அது வந்து சின்ன ப்ராசஸே கிடையாது. இதுக்கு மத்தியில் எடிட் பண்ணணும், அதுக்கப்புறம் டீம் விகான்ட்டு அந்த பிராண்டை சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறது சும்மா ஒரு வார்த்தையில் சொல்கிறது இல்லை. அவங்க மூளை ஃபுல்லாக நாடி நரம்பு ரத்தம் சதை அப்படின்ட்டு ஃபுல்லாக வந்து அந்த விகாவுடைய அந்த பாசம் அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குது. ஒரு சின்ன விஷயம் தானே. என்னை வந்து அவங்க இன்றைக்கி 2 பேர் ஸ்டோரியில் போடுறாங்கன்னா ஓகே, அவ்வளோ பேர் ஸ்டோரியில் போட்டுட்ருக்காங்களே. ஸோ அதுதான், நம்மளை ஒருத்தர் பாராட்டுறாங்க, நம்மளை ஒருத்தர் நினச்சி பேசுகிறாங்க, ஓகே நம்மளை பற்றி சொல்கிறாங்க அப்படின்ட்டு அந்த வியூ வந்து அவங்க அங்கீகரித்து அதுக்கு எனக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நிறைய பேர்த்தோட ஸ்டோரிக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் பேச முடியல. அதே மாதிரி ரிப்பீட்டடாக அதே ஸ்டோரி போட்டு பார்க்க முடியல. சீரியஸாக நான் ஸ்டோரி போடுறேன் ஒரு 1000 பேர் கூட பார்க்க மாட்டாங்க, குறைவாக தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி ஒரு 4000 பேர் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா நீங்கள் எல்லோரும் என்னோடய ஸ்டோரியை ஷேர் பண்ணி கொண்டாடிட்டு இருக்கிறது தான் காரணம். இன்றைக்குமே கொஞ்சம் ஒரு 150 ஃபாலோவர்ஸ் புதுசாக வந்திருந்தாங்க ஒரு 4 மணி நேரத்துக்குள்ளே. ஸோ அவங்க எல்லாருமே புதுசாக உங்கள் மூலமாக வந்தது அப்படின்ட்டு நான் ஏதோ செய்கிறேன்னு போய் நீங்கள் எனக்கு பெருசாக செஞ்சிட்டீங்க. கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. ஏன்னா நான் ஏதோ எதிர்பார்த்து செஞ்ச மாதிரி போயிடுச்சு. உண்மையுமே அந்த பிள்ளைங்க பயங்கரமாக, பிள்ளைங்க பசங்க ஓகே, தம்பி தங்கை ஓகேவா, ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க, நம்ம ஒரு பாராட்டுவோம், நம்ம பேசலாம் அப்படின்னு நினச்சா கடைசியில் எனக்கு செஞ்சிட்டீங்க, நீங்கள் பெரிய அன்பு கொடுத்துருக்கீங்க. எஸ் அஃப்கோர்ஸ் உங்களை பற்றி லாஸ்ட்டாக பேசின வீடியோ I think 74 ட்ரெண்டிங்கில் இருக்குது. சொல்லணுன்னா விகாவை எடுத்தாவே இப்போ ட்ரெண்டு தான். அது நான் பேசுகிறேன் அப்படின்னா நீங்கள் விகாவை ஏதோ ஒன்று உயர்த்தி கொண்டுட்டு போகணும்னு அப்படின்னு நினைக்கிற உங்கள் அன்பு தான். இதில் நான் எதுவுமே பண்ணலை, நான் வீடியோ தான் போடுறேன். அதுக்கு நீங்கள் தான் அந்த ஹைப் பட்டன் லைக் பண்ணி ஹைப் பட்டன் கொடுக்குறீங்க, அதை ட்ரெண்ட் ஆகுறீங்க. அதில் என் பங்கு எதுவுமே கிடையாது. ஸோ நான் ஒரு சின்ன அம்பு தான் ஓகேவா, உங்களுக்கும் விகாவுக்கும் நடுவில், விகா ஃபேன்ஸ்க்கும் விகா டீமுக்கும் நடுவில். மற்றபடி இதில் எந்த கிரெடிட்ஸும் நான் எடுத்துக்கவே மாட்டேன், அதை என் மூளைக்கும் கொண்டுட்டு போக மாட்டேன், என் வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறதான். ஸோ ஒருத்தரை பாசிட்டிவாக ஒருத்தரை பற்றி நினச்சி பேசுகிறது சந்தோஷமான விஷயம். ஸோ அத்தனை விகா டீமுக்கும் எல்லா பேஜஸ்க்கும் சீரியஸ்லி சின்ன விஷயம் கிடையாது. இன்னும் நீங்கள் 1ஆம் தேதி என்ன பண்ண போகிறீங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் எனக்கும் இருக்குது. அதையும் நான் பார்க்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். லைவ் மட்டும் அங்கேருந்து கொடுத்துருங்க, பின்னாடி இருந்து ஒரு சிலர் கொடுக்குறீங்களா அவங்களையும் குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி எங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திட்டு இருக்கீங்க. அதனால் உங்களை பற்றி பேசல எங்களுக்கு ஒன்றும் குறைஞ்சி போயிட போகிறதில்ல. ஸோ அதுதான். ஸோ நீங்கள் எனக்கு இன்றைக்கி பெருசாக செஞ்சிட்டீங்க. நான் ஏதோ செய்கிறேன்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டால் நீங்கள் பக்கம் பக்கமாக எழுதி முடிச்சிட்டிங்க. ஸோ அதுக்கு பெரிய நன்றி. என்னால் பிரணவ் வச்சுட்டு பேசவே முடியல. 2-3 டேக் எடுத்து அவன் அங்கேயும் இங்கேயும் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஸோ ஃப்ரம் ஹார்ட்லேருந்து பேசணும்ல, மூச்சு விடாமல் மைண்டில் எதுவும் ஸ்ட்ரைக்காக எதுவும் வச்சுக்கிட்டு பேசாமல் அப்படியே ஃப்ரீயாக பேசணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன் ஓகேவா. ஸோ உண்மையாகவே சொல்லணுன்னா இவங்களுக்கு லக்ஷ்மி பிரியாவும் சுவாமியும் ஒரே ஒரு விஷயம் செய்யணும். என்னென்னா அந்த விக்கா அப்படின்னு அந்த டீமுக்காக அவங்க 2 பேரும் சேர்ந்து இந்த டீமுக்காக ஒரு பிக், செல்ஃபி பிக், அதாவது அவங்க 2 பேரும் இணைஞ்சு ஒரு பிக் கொடுக்கணும். அந்த விகாவோட அந்த பிராண்டுக்கு இன்னும் ஒரு சூப்பரான விஷயமா இருக்கும். ஸோ அது வந்து இந்த மலேசியா ஈவெண்ட்டில் நடந்துனா சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சீரியஸ்லி அவங்க ஒரு பெரிய விஷயம் க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி க்ரியேட் பண்ணி சக்ஸஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களை பற்றி பேசுகிறதுனால நம்ம தான் பெருமைப்படுறோம், கரெக்டாக? அவங்களுக்கு பெருமை அப்படிங்கிறது அவங்க எடுத்து பெருமையாக சொல்கிற விஷயமா இருந்தாலும் அவங்கள பற்றி பேசுகிறது எனக்கு பெருமை. ஏன்னா ஒரு பியூர் லவ் அன்பை பற்றி பேசுகிறதுல சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டாவில் இல்லாத சில யூடியூப் மட்டும் பார்க்குறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற அந்த கமெண்ட்ஸு, அப்புறம் அவங்களும் ஒரு சில ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமும் மீண்டும் ஹாப்பி. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.